பாளைத்தோட்டம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ செல்வ கணபதி அருள்மிகு ஸ்ரீ பாதாள மாரியம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பாளைத்தோட்டம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ செல்வ கணபதி அருள்மிகு ஸ்ரீ பாதாள மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழா சித்திரை இரண்டாம் நாள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணிக்கு விக்னேஸ்வரா பூஜை, சும முகூர்த்த கால் நடுதல், கங்கணம் கட்டுதல், முளைப்பாறை போடுதல் நடைபெற்றது. அன்று முதல் ஏழு நாட்கள் முளைப்பாறை இட்டு விரதம் இருந்து சித்திரை எட்டாம் நாள் திங்கட்கிழமை காலை ஐந்து மணிக்கு கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், விநாயகர் துதி மற்றும் காலை ஏழு மணிக்கு பூசாரி அப்பாவு பிள்ளை இல்லத்தில் இருந்து கங்கை தீர்த்தம் புறப்பட்டு ஏழு ஊர் கவுண்டர் பாஸ்கர் இல்லத்தில் இருந்து கங்கை தீர்த்தம், சங்கரம் தீர்த்த குடம், பால்குடம், முளைப்பாறை எடுத்து தாரை தப்பட்டை முழங்க முக்கிய வீதிகளின் வழியாக கோவிலை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து சித்திரை பத்தாம் நாள் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று நூத்தி எட்டு வேத மந்திரங்கள் முழங்க புண்ணிய தீர்த்தம் விமான கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைமை ஏலூர் கிராமத்து ஊர் கவுண்டர் பாஸ்கர், தர்மகர்த்தா கிருஷ்ணன், பாளைத்தோட்டம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரஸ்வதி கோபி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக போச்சம்பள்ளி வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட நிர்வாக நீதிபதி எம் சத்யா, போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி, போச்சம்பள்ளி உதவி காவல் ஆய்வாளர் விஜய், பாளைத்தோட்டம் விஏஓ தேவராஜ், புளியம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான எஸ் ஆர் ரெங்கநாதன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் சிவன், அன்னபூரணி, ஈஸ்வரன், ஆட்டோ பைனான்ஸ் வேலு, சுஜாதா, மனோஜ்குமார், வினோத், சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர். இந்நிகழ்ச்சிக்கு S R M garments Palaithottam Gopi அன்னதானம் வழங்கினார். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ செல்வ கணபதி விழா குழுவினர் மற்றும் பாளைத்தோட்டம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
சாமி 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 உள்ள தெரியுதா சாமி? சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. அங்க பாரு, சாமி கும்பிடு.
வெளியே போகிறேன்னு சொன்னால தான் தீபாவளி.